மீண்டும் தமிழகம் சார்ந்த ஒரு செய்தி தான் நிகழ்வு. என்ன அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய மதுரை கிளை, அங்க victoria Gowri, justice victoria Gowri அப்படிங்கிற ஜஸ்டிஸ், அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துட்டாங்க. இந்த தீர்ப்பு வந்து பெரிய அளவுல பரபரப்பா இருக்கு. என்ன இந்த தீர்ப்பு, ஏது, இதை சார்ந்த பல விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துடலாம். என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐஏடிஎம்கேவை சேர்ந்த அமுதா ராணி இவங்க வந்து தேரூர் டவுன் பஞ்சாயத்துல சேர்மனா இருந்திருக்காங்க. இவங்களுடைய பதவி செல்லாது, உடனடியாக அவங்கள பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஜஸ்டிஸ் victoria gowri மதுரை பெஞ்சில் அனௌன்ஸ் பண்ண தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. எதனால இவங்களுடைய இது பதவி செல்லாது, எதனால இவங்களை உடனே பதவி விலக செய்ய வேண்டும்னு அதிகாரிகளுக்கு அவங்க உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அந்த தேரூர் டவுன் பஞ்சாயத்து இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரிசர்வ்டு. அங்க வந்து ரிசர்வ்டுன்னா இந்த ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப் அவங்களுக்கு. இந்த அமுதா ராணி வந்து ஹிந்து மதத்திலிருந்து கிறிஸ்துவ மதத்திற்கு மதம் மாறிட்டாங்க. அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்ப நீங்க மதம் மாறிட்டீங்களோ நீங்க வந்து இந்து மதத்துல இருக்கக்கூடிய அந்த காஸ்ட்ல இருந்து விலகிட்டீங்க, அதாவது அந்த குரூப் அப்படின்னு அந்த சமூகத்திலிருந்தே நீங்க விலகி போயாச்சு. அது ஒரு பாயிண்டா. இன்னொரு வந்து நீங்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாற்று மதமான கிறிஸ்டியானிட்டியில காஸ்ட் கிடையாது. இந்த ரெண்டு கவுண்ட்ல உங்களுக்கு பதவி இழப்பு. சரி, இதை வந்து யாரு வந்து இது பண்ணிருக்காங்க அப்படின்னா, கேஸை போட்டதே டிஎம்கேல இருக்கக்கூடிய வி ஐயப்பன் அப்படிங்கிறவர் தான் இந்த கேஸை ஃபைல் பண்ணி இந்த அம்மாவோட அப்பாயின்மெண்ட் சேர்மனா பஞ்சாயத்து டவுன் பஞ்சாயத்து போர்டு செல்லாது அப்படின்னு ஸோ தீர்ப்பு வந்துருச்சு. இதை வந்து வழக்கம் போல வந்து ஒரு கட்சி கொண்டாடுறதும் இன்னொரு கட்சி வருத்தப்படுறதும் நடந்துகிட்டு இருக்கு. இங்க குறிப்பா இந்த தாண்டி பதவி போயிடுச்சு. அந்த அம்மா, அதாவது ஜஸ்டிஸ் victoria gowri என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிகாரிகள் உடனடியாக செயல்பட்டு பதவி அவங்கள்ட்ட பறிக்கப்பட வேண்டும் வேற சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி தீர்ப்பு எழுதிட்டாங்க. இப்ப இதை விட்டுட்டாங்க. எல்லாரும் வந்து எங்க போயிட்டாங்க அப்படின்னா, போக்கஸ் எங்க போயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிசர்வேஷனுக்கு போயிடுச்சு. ஒன்னு ரிசர்வேஷன் பத்தி பேசுறாங்க. நீங்க வந்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா இதுதான் வந்து டைவர்ஷனரி டாக்டிக்ஸ் அப்படிங்கிறது. ஐயா, அது எதனால செஞ்சிருக்காங்க அது கிடையாது, நம்ம அதுக்கு வருவோம். இப்ப டைவர்ஷன் எங்கெங்கெல்லாம், ஒண்ணு வந்து ஜாதி, இன்னொன்னு வந்து மதம், இந்து மதம், கிறிஸ்டியானிட்டி. ஜாதியில வந்து schedule caste, schedule tribe, O B C, upper caste இதெல்லாம் இருக்கு. இதை பத்தி எல்லாம் பேசுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ரிசர்வேஷன், வேலை வாய்ப்பு, அரசியல்ல இருந்து சேர்மன் பதவியிலிருந்து எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடை பத்தி வண்டி வண்டியா எழுதி தள்ளுறாங்க எல்லாரும். ஆக மொத்தம் ஒரிஜினல் இது போயாச்சு. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கிறிஸ்டியனா இருந்தா என்ன, ஏற்கனவே அவங்க வந்து இந்த பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க தானே, எதுக்காக அவங்கள ஒதுக்கணும், அவங்களுக்கு பதவி கொடுத்தா என்ன அப்படின்னு ஒரு சாரார். யாரு குறிப்பா இந்த கன்வர்ஷன்ல ஆக்டிவா இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி ஆர்கியூ பண்றாங்க. அது இல்லாதவங்க வந்து அதெல்லாம் கிடையாது, ஓ இந்த ஜஸ்டிஸ் victoria gowri சொன்ன பாயிண்ட் கரெக்ட் அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை சொல்லும் போது அந்த ஜஸ்டிஸ் victoria gowri வந்து இன்னொரு முக்கியமான ஒரு வேர்டு, அதாவது அந்த ஜட்ஜ்மெண்ட் எழுதலவங்க அதுல வேர்டு எழுதுவாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி செய்யறது வந்து அதாவது மதம் மாறிய பின்பும் இடஒதுக்கீடுனுடைய பலனை அனுபவிக்கிறது அப்படிங்கிறது அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது செய்யப்படும் ஃப்ராட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Fraud on the constitution of this country அப்படின்னு எழுதிவிட்டாங்க. இதை பத்தி உடனே என்ன பண்ணிட்டாரு, இங்க வந்து ஒரு இன்னொரு முன்னாள் நீதிபதி இருக்கார், மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருந்தார் நீதிபதி சந்துரு. அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, மற்ற மதங்கள்ல இருக்கு. இப்ப பௌத்த மதத்துல வந்து ரிசர்வேஷன் இல்லையா? ஐயா, பௌத்த மதம் வந்து டாக்டர் அம்பேத்கர் தழுவின மதம், வேற போவானா இந்து மதம் சார்ந்து இருக்கட்டுமே. கௌதம புத்தர் எங்க இருந்துங்க வந்தாரு? அவர் இந்துவா இருந்தார். அது அது மாதிரி அவரு நீங்க இந்த மாதிரி சுடு சொற்கள், கடுஞ்சொற்கள், ஹார்ஷ் வேர்ட்ஸ், ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அதுக்கு காரணம் என்ன சொல்றாருன்னா, ஜஸ்டிஸ் சந்துரு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்குங்க, நீங்க எதுக்கு அவசரப்பட்டு இந்த மாதிரி கடும் சொற்கள் எல்லாம் யூஸ் பண்றீங்கன்னு அந்த ஜஸ்டிஸ் விக்டோரியா கௌரியை வந்து ஒரு சாடு சாடி இருக்காரு. அது இருக்கட்டும். இப்ப நம்ம எங்க வரோம் அப்படின்னா, இப்ப வந்து இந்த ரிசர்வேஷன், அதுக்கப்புறம் இந்த மதம் மாறு மாறின பிறகு வரக்கூடியது, அப்பையும் இந்த ரிசர்வேஷனை கையில் எடுக்கிறது, இடஒதுக்கீடு பலன்களை, இதை பத்தி ரெண்டு குறிப்பான கேஸ் உங்க கூட நான் ஷேர் பண்ணலான். ஒன்னு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட். இந்த ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட் வந்து மே மாசம் ரெண்டாம் தேதி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது யாருன்னா ஹரிநாத், ஜஸ்டிஸ் ஹரிநாத் அப்படிங்கிறவர், சிங்கிள் பெஞ்ச். அவர் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அவருடைய தீர்ப்பு பாருங்க என்னன்னா, ஒருத்தர் வந்து கிறிஸ்டியானிட்டிக்கு கன்வெர்ட் ஆகி, ஹிந்துல இருந்து கிறிஸ்டியன் ம கிறிஸ்துவ மதத்துக்கு கன்வெர்ட் ஆகி அங்க வந்து அவர் மத போதகர் ஆயிட்டார். அவர் என்ன செஞ்சாரோ தெரியாது. அதனால அந்த ஒரு அவருக்கு ஏரியால இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து கண்ணா பண்ணான்னு அவர் திட்டிவிட்டார். திட்டி பண்ண என்ன பண்ணாரு இவர் உடனே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து, அதாவது ஒரு ஆக்ட் இருக்குங்க, Schedule Caste Schedule Tribe Prevention of Atrocities Act அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த ஆக்ட் படி அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் போட்டுட்டாரு அந்த நபர் மேல. யாரு? இந்த கிறிஸ்துவ மத போதகர் செஞ்சுட்டார், பாஸ்டர் அவர் செஞ்சுட்டார். அவர் அது மாதிரி செஞ்ச உடனே என்ன ஆயிடுச்சுனாக்கா, போலீஸும் வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தாங்க. இது ஆந்திர பிரதேஷ்ல நடந்தது. உடனே அது வந்து அப்புறம் அந்த யாரு வந்து திட்டினாங்களோ அவரும் யாரு மேல கேஸ் போடப்பட்டதோ அவர் கோர்ட்டுக்கு போயிட்டாரு லாயரை வச்சு. அந்த கோர்ட்டு கேஸ்ல தான் இப்ப அதுலதான் அவர் வந்து என்ன சொல்றாரு, ஹரிநாத், ஜஸ்டிஸ் ஹரிநாத் ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு முறை நீங்க மதம் மாறிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க வந்து அந்த மதத்தை, அதாவது இந்து மதத்துல இருந்து கிறிஸ்டியானிட்டிக்கு போயிட்டீங்கன்னா நீங்க இந்துவே கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு இந்துவே கிடையாது. ஹிந்துவே கிடையாதுன்னும் போது அதுல இருக்கிற ஜாதி, அந்த ஜாதிக்குள்ள இருக்கிற உட்பிரிவு, அந்த சமூகத்தை நீங்க சார்ந்தவர்களாக இல்லாமல் ஆகிவிட்டீர்கள் அப்படிங்கிறது. இதைத்தான் வந்து இந்த Victoria, justice Victoria Gowri Madurai நீதி கோர்ட்ல இருக்கிற நீதிபதி வந்து கோர்ட் எடுத்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டியில வந்து ஜாதியே கிடையாது. அது வந்து போர்ச்சுகல் போர்ச்சுகீஸ் வார்த்தையில இருந்து வந்தது காஸ்டா அப்படிங்கிறாரு. அதை ஆங்கிலேயர்கள் எடுத்து நம்ம போன ஒரு வீடியோல வந்து சென்சஸ் வீடியோல பார்த்திருக்கோம், எப்படி நாலு வர்ணத்தை வந்து நாலாயிரத்தி ஐநூறா ஜாதி அப்படியே வளர்த்து விட்டாங்க உரம் போட்டு அப்படிங்கிறது. இதை வந்து அவர் வந்து குறிப்பா எடுத்து சொல்லிட்டு, அதனால schedule caste schedule tribe prevention of atrocities ஆக்டுக்கு கீழே நீங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ண முடியாது, உடனடியாக அவரை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அந்த கீர் தீர்ப்பு கொடுத்துட்டு நீங்க இனிமே இந்த இதுலயே கிடையாது, இதை யூஸ் பண்ணி ஒரு பெனிஃபிட் பலன் எடுத்துக்கிற மாதிரி நீங்க கேஸ் எல்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லி அவர் ஒதுக்கிட்டாங்க. ஆனா அந்த கேஸ் இருக்கு, அது இவங்களுக்குள்ள, அதாவது யாராவது வந்து இந்து மதத்துல இருக்கக்கூடிய பட்டியலினத்தவரை அவங்களுடைய ஜாதி பெயரை சொல்லியோ இல்ல தகாத வார்த்தைகளை உபயோகித்தோ அவர்களை வந்து திட்டினாலோ ஏதோ செஞ்சாலோ பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாக்க கண்டிப்பா உபயோகித்தால் கண்டிப்பாக அந்த சட்டப்படி தண்டனை கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க, இதுல வந்து என்கொயரியே கிடையாது, இது பெயிலும் கிடைக்காது. உடனடியாக நீங்கள் அரெஸ்ட் செய்யப்படுவீர்கள், கைது செய்யப்படுவீர்கள். கைது செய்து விசாரணையில நீங்க ப்ரூவ் ஆனா தான் வெளியில வர முடியும். நல்லா ஞாபகம். இல்லைன்னா அந்த தண்டனைக்கான உரிய காலம் நீங்க சிறையில இருக்கத்தான் வேணும். இது ரொம்ப வந்து ஒரு மிக முக்கியமான சட்டம், எல்லாரும் புரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்கிறது நல்லது. சரி, அப்ப பழிவாங்கல் நடவடிக்கை இருக்குமா சார்னா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அது வந்து நம்ம கையில தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள கீழ்த்தரமா பேச வேண்டிய அவசியமே இல்லை, அவர்களும் மனிதர்கள் தான். இந்த இடத்துல குறிப்பா சொல்றேன், நான் என்னுடைய எம்பிஏ எக்ஸாமை பாஸ், எனக்கு கைடன்ஸ் குறிப்பா வந்து இந்த சில ஏரியாஸ்லாம் இருக்கும், அதுலலாம் எனக்கு உதவி செஞ்சவரே ஒரு என்னுடைய சீனியராக இருந்தார், ஜம்னாலால் பஜாஜ் இன்ஸ்டிடியூட். அவர் வந்து ஒரு பட்டியல் இனத்தவர் தான். அவர் நிறைய புக்ஸ் எல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணார். சரி, இப்ப அடுத்ததா ஒரு கேஸ் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்ப அடுத்த கேஸ் எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து இந்த ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட் ஜஸ்டிஸ் ஹரிநாத் கொடுத்தது ரெண்டாம் தேதி மே மாசம். இதுக்கு முன்னாடியே நல்ல வெல் இன் அட்வான்ஸ்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து தெலுங்கானால வந்து ஒரு ஹைகோர்ட்ல ஒரு கேஸ். அதுல வந்து என்ன அப்படின்னா இதே மாதிரி தான், இது வந்து ப்ரமோஷன் பொறுத்தது. இது ப்ரமோஷன்ல வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதுல பாருங்க, இது வேடிக்கையான கேஸ். ஒரு ஹிந்து கிறிஸ்துவரா மாறிட்டாரு, மதம் மாறிட்டார். அதுக்கப்புறம் பார்த்த உடனே இந்த ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப் எல்லாம் அவருக்கு போயிடுச்சு. அதன்படி அவருக்கு முடியாதுன்ட்டாங்க, பதவி உயர்வு கொடுக்கல, அதாவது இந்த ஒதுக்கீடு பட்டியல் ஒதுக்கீடு அதுபடி கொடுக்கல. உடனே அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா திருப்பி இந்து மதத்துக்கு வந்திருக்காரு. இதுதான் கேஸ். திருப்பி அவர் இந்து மதத்துக்கு வந்து தன்னுடைய ஜாதியை காமிச்சு இப்ப எனக்கு வந்து நீங்க பதவி கொடுங்க, உயர்வு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதை விசாரிச்ச போதுதான் அந்த ஜட்ஜி வந்து ஓகே கொடுக்குறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு தரம் நீ ஹிந்துல இருந்து கிறிஸ்டியனா மாறிட்ட, அந்த ரெண்டு முக்கியமான ஷரத்து இருக்கு, ஏற்கனவே கொடுத்த தீர்ப்புக்குள்ள இருக்கு. ஒண்ணு வந்து என்னன்னா, நீ உன்னுடைய சமூகத்தை சார்ந்தவனா இல்லாதவனாக ஆகிட்ட, அந்த சமூகத்திலேயே நீ இல்லை, அதனால நீ அந்த காஸ்ட்னு நீ கொண்டாட முடியாது, உரிமையை எடுத்துக்க முடியாது. இரண்டாவது, கிறிஸ்டியானிட்டியில வந்து காஸ்ட் கிடையாது, ஜாதிகள் கிடையாது, அது எல்லாமே ஒரே சமம் அப்படிங்கிறது. அது மாதிரி சொல்லிட்டு நீ இப்ப வந்து திருப்பி மதம் மாறி இருக்கல்ல, நீ என்ன பண்ணணும்னா நீ வந்து ஆத்தென்டிக்கா ப்ரூஃப் பண்ணணும். ஆமா நான் வந்து இதுல இருந்து அங்க மாறி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நீ ப்ரூஃப் பண்ணணும். அதற்கான அத்தாட்சிகள், அதற்கான எவிடன்ஸ் எல்லாத்தையும் நீ கொடுக்கணும். அதை தவிர உன்னுடைய சமூகத்துல அவங்களும் ஆமா இவர் எங்களை சேர்ந்தவர்ன்றது மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு பேர் சொல்லணும். இதெல்லாம் இருந்தா தான் ஒத்துக்கொள்ள முடியும். அது இல்லாம நீ ஜஸ்ட் பதவி உயர்வுக்காக நாம ஒரு தடவை இந்துல இருந்து கிறிஸ்டினா போவேன், கிறிஸ்டின்ல இருந்து திருப்பி இந்த பட்டியல் இனத்துக்கு வந்துருவேன், ப்ரமோஷன் வாங்கிப்பேன், திருப்பி கிறிஸ்துவ, அந்த வேலையெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி போட்டுட்டு அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. It is a fraud on the Indian constitution. இந்த மாதிரி நீங்க பதவிக்காக ரீகன்வெர்ட் ஆகுறது, திருப்பி கன்வெர்ட் ஆகுறது, திருப்பி reconvert ஆகுறது, it is a fraud on the Indian constitution Telangana கோர்ட்டில் தான் சொல்லியிருக்காங்க. அதைத்தான் இந்த ஜஸ்டிஸ் victoria gowri யும் சொல்லி. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குங்க. இப்போ இந்த வந்து சென்சஸ் எடுக்க போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல. அதுல ஜாதி ஒரு ஃபீல்டா நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோல உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன், அது வரப்போகுது. சரி, அதுல உட்பிரிவுகள்லாம் இருக்கு அப்படின்னு. ஆனா ஜாதி அப்படின்னா ஹிந்து இல்லை, அதுல வந்து குறிப்பா ஜாதி, சாரி இப்போ ரிலிஜன் வந்து மதம் வந்து ஹிந்து, ஜாதி என்ன அப்படின்னா உங்களுடைய பிராடு ஜாதியை போடுங்க அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன அறிவுரை. பலரும், அதாவது சமூக ஆர்வலர்கள், நாடு பிளவுபட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி சொல்றாங்க. இப்ப நீ போட்டுக்கோ, அதில் வந்து நீ யாதவ், தமிழ்ல வந்து கோனார், அந்த மாதிரி போட்டுக்கோங்க தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்க இல்லையா. இப்போ இந்த இடத்துல இப்போ சீஃப் ஜஸ்டிஸா வந்திருக்காருல பி ஆர் கவாய், நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கேன், அவர் எட்டு லட்சம் ரூபாய் உச்சவரம்பு வைக்கணும், இடஒதுக்கீடு வந்து வருமான உச்சவரம்பு எட்டு லட்சம் வச்சு அதன்படி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஈவன் பட்டியலின மக்களுக்கும் சரி, அப்புறம் இந்த ஓபிசி ரிசர்வேஷன் சரி, எல்லாத்துலயுமே அந்த கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பல தலைவர்களும், குறிப்பா தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய தலைவர் இருக்காரு, அவர் வந்து இந்த வருமான வரம்பே இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். அவர் இன்ஃபேக்ட் ஒரு படி மேல போய் பிரைவேட் ஆர்கனைசேஷன்லாம் கூட ரிசர்வேஷன் வரணும், இடஒதுக்கீடு வந்து தனியார் நிறுவனங்கள்லையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரிலாம் வேற பேசியிருக்காங்க. தனியார் நிறுவனங்கள்லாம் இங்க ரிசர்வேஷன் வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற கனவு வலிமையான பாரதம், தன்னிறைவற்ற பாரதம், அதெல்லாம் வரவே வராது. முதலாளிகள்லாம் வந்து பணத்தை அந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க, யாரும் முதலீடு செய்ய மாட்டாங்க, அவங்க பாட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாவது அதை பத்திலாம் நாட்டு நலன் அப்படிங்கிறத கொஞ்சமாவது யோசிக்கணும். இப்ப வந்து இந்த பி ஆர் கவை வந்து பதவி ஏற்ற உடனேயே ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு ஸ்டேட்மெண்ட். அது என்ன அப்படின்னா, என்னுடைய குடும்பத்துல இனிமே யாருக்கும் ரிசர்வேஷன் தேவையில்லை அப்படின்னு. நான் வளர்ந்துட்டேன், நான் சுப்ரீம் கோர்ட் நீ தலைமை நீதிபதி ஆயிட்டேன், எனக்கு இனிமே அந்த தகுதி ஆட்டோமேட்டிக்கா இருக்கு. நான் இனிமே என்னுடைய குடும்பத்தை முன்னேற்ற வேண்டியது அவங்களுக்கு தகுதி அடைப்பல தான் கிடைக்கணும். எனக்கு ரிசர்வேஷன், என்னுடைய ஃபேமிலி, என்ன சார்ந்தவர்கள் யாருக்குமே, என்னுடைய ஃபுல் ஃபேமிலியில யாருக்குமே ரிசர்வேஷன் வேண்டாம், இடஒதுக்கீடு வேண்டவே வேண்டாம். இது வந்து வேற ஒரு நிஜமாவே கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பத்தாரில் இருக்கிறவங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு போச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், என் மக்கள்லாம் மேலே வராங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுவேன். அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ஹைலி ரெஸ்பெக்டபிள் பர்சன் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் தோணும். சரி, இவர் இது மாதிரி சொல்லியிருக்காரா? இதை தவிர அடுத்தது இன்னொரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது இது என்னன்னா, எப்பயுமே ஒரு தலைமை நீதிபதியோ இல்லை வந்து ஒரு சாதாரண இது சுப்ரீம் கோர்ட்லயோ ஹை கோர்ட்லயோ அப்பாயிண்ட் ஆறான்னு வச்சுங்களேன், அரசியல் கட்சிகள்லாம் உடனே வந்து அவங்கள எடை போடுவாங்க. இவர் யார் பக்கம், நம்ம பக்கமா, நமக்கு தோதா இருப்பாரா, நம்ம சொல் பேச்சு கேட்பாரா, இப்படி எல்லாம் எடை போடுவாங்க. இப்படித்தான் எஸ் ஏ போப்டே அவர் வந்து உச்ச நீதிமன்றத்துல தலைமை நீதிபதியார். அவருடைய சில இதுகள்லாம் கோட்பாடுகள்லாம் படிச்சுட்டு, ஓ இவர் வந்து இடதுசாரி போல இருக்கு, நமக்கு தோதாருன்னு அவர் என்ன பண்ணாரு, பதவியேற்ற அடுத்த நாளே குடும்பத்தோட திருப்பதிக்கு போய் பாலாஜி தரிசனம் செஞ்சுட்டார். நொந்து போயிட்டாங்க. இது என்னடா இது, நம்ம இடதுசாரி பக்கம் வருவார்னு நினைச்சோம், இவர் வேற பக்கம் போயிட்டாரு, ஓ இவரும் சங்கீதானோ அப்படிங்கிற மாதிரிலாம் அப்ப கமெண்ட்லாம் எழுதுனாங்க, நிறைய பேர் எழுதுனாங்க. அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு இப்ப. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் எடை போட்டுருவாங்க, யாரு நம்ம ஆளு, அதுதான் அவங்களுக்கு முக்கியம். ஐயா சட்டம்னு ஒண்ணு இருக்கு, நியாயம்னு ஒண்ணு இருக்கு, நேர்மைன்னு ஒண்ணு இருக்கு, நீதினு ஒண்ணு இருக்கு. அதன்படி எந்த வழக்குகளும் போகணும், அதன்படி அதனுடைய தீர்ப்பு வரணும். அது கிடையாது. ஏன் ஆளு எனக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு. அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த பூஷன் கவை என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அரசியல் சாசன சட்டப்படி எல்லா முன்னெடுப்புகளையும் நான் செய்வேன், நீதி பரிபாலனம் செய்வேன். அவருக்கு ஆறு மாசம் தான் இருக்கு. ஆனா நிறைய கேஸ் வரப்போகுது அவருக்கு. குறிப்பா இந்த தமிழ்நாடு ஆளுநருடைய கேஸு, வக்ஃபு போர்டு கேஸ் கூட வரலாம். இந்த மாதிரி பலதும் இருக்கு. அப்புறம் இந்த ரிசர்வேஷன் கேஸ் கூட வரலாம். இந்த மாதிரி பல கேஸ் அவருக்கு வரப்போகுது. அவர் என்ன மாதிரி முடிவெடுக்க போறாரு? அவர் வந்து ஆனா கிளியரா சொல்லிட்டாரு, நான் ஸ்ட்ரிக்டா அரசியல் சாசனம் தான்ப்பா, அதுபடி தான் செய்வேன், அதுபடி இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து சாட்சிகள் அதை வச்சு அது என்ன தரவுகள்லாம் இருக்கோ அதை வச்சு தான் நான் தீர்ப்பு எழு கொடுக்க முடியும் அப்படின்னு. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பார்டிவாலா செஞ்சிருக்காரு இல்லையா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதாவது ஒரு காமன் சென்ஸ்ல சொல்றேன், சட்ட வல்லுநரா நான் சொல்லலை, ஒரு சின்ன காமன் சென்ஸ்ல சொல்றது என்னன்னா, இப்ப இன்னைக்கு வந்து துணைவேந்தர்களை நாங்களே அனுமதி நாங்களே வச்சுக்கிறோம், ஆளுநர் சான்சலரே வேணாம் அப்படிங்கிறோம், வைஸ் சான்சலர் நாங்களே அப்பாயிண்ட் பண்ணிடுவோம், சான்சலர் வேணாம். நாளைக்கே வேற விதமான ஏதாவது ஒரு பிரிவினைவாதம் சார்ந்த ஒரு முன்னெடுப்பு சட்டசபையில நிறைவேற்றுறாங்க, மசோதாவை நிறைவேற்றுறாங்க. அப்ப அந்த மசோதாவும் இந்த மாதிரி போயிடுமா? இதுக்குத்தான் வந்து இந்த இடத்துல தான் நம்ம காமன் சென்ஸை கொஞ்சம் யூஸ். நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, சமீபத்துல தமிழ்நாட்டில் ஒரு மா ஒரு மாவட்டத்துல பல விதமான கான்ஃபரன்ஸ் நடந்தது. அதனுடைய குறிப்புகள்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அந்த வீடியோவை நான் போடுறேன், உங்க கூட ஷேர் பண்றேன். அதை ஷேர் பண்ணும்போது அதுல இருக்கிற பாயிண்ட் எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா, கொஞ்சம் அதை பத்தி யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு புரிய வரும் எந்த விதமான கவலைகள் என்ன சூழ்ந்து இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கும் கொஞ்சம் தெள்ள தெளிவா தெரிய வரும். ஒண்ணு மட்டும் நிச்சயம், இன்னைக்கு இந்தியா உலகத்துல வல்லரசு அளவுக்கு சாதனை செஞ்சிருக்கு, நிரூபிச்சிருக்கு அப்படின்னா ஏக் ஹை தோ சேஃப் ஹை, யோகி ஆதித்யநாத்.
அவரோட தான். அவர் பாருங்க, உள்நாட்டு பிரச்சனையா ஒரு பி யூஸ் பண்றாரு, வெளிநாட்டு பிரச்சனையா இருந்தா இன்னொரு பியை யூஸ் பண்றாரு. உள்நாட்டு பிரச்சனைக்கு பி வந்து புல்டோசர், வெளிநாட்டு பிரச்சனைக்கு பி வந்து பிரம்மோஸ். பிரம்மோஸ் வந்து உத்தரப்பிரதேசில தான் தயாரிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பி அவர் வச்சிருக்காரு, உள்நாட்டுக்கு ஒன்று, வெளிநாட்டுக்கு ஒன்று. ஸோ நம்ம ஒற்றுமையா இருந்ததுனால தான் இதை வல்லரசு நிலைக்கு நம்ம இந்தியா வந்திருக்கு. உலக நாடுகள் கொஞ்சம் அப்படியே ஒரு வியப்பும் அதே சமயத்துல பொறாமையோடையும் பார்க்குறாங்க. பல சவால்கள் இருக்கு. அமெரிக்கா பல முன்னெடுப்புகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் நம்மளுடைய கிழக்கு எல்லை பகுதியில அமெரிக்கா ஏதோ திருசமன் விஷமம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி தகவல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கே கூட அதை வந்து ரெக்கார்ட் பண்ணிடுறேன். தகவல் கொஞ்சம் சேகரிச்சு இன்னும் கொஞ்சம் அது கன்ஃபர்மேஷன் தான் வேணும். பல கருத்துக்களை குறிப்பா இந்த சென்சஸ் டைம் வரப்போகுது. மூன்று நான்கு நீதிபதிகள் வந்து இந்த ரிசர்வேஷன் பாலிசியை பத்தி குறிப்பா பேசியிருக்காங்க. அப்படின்னா திரை மறைவுல இந்த ரிசர்வேஷன் பாலிசி, சென்சஸ், ஜாதி பத்திய கணக்கெடுப்புகள், சர்வே, இதை எல்லாத்தையும் வச்சு ஏதோ ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படக்கூடும் வருங்காலத்துல அப்படின்னு எனக்கு படுது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.